GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸா வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆன் ஆப்ஷனை வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். சோ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியாவுல டிஃபென்ஸ்ல நடந்த ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். சோ அதனால மீண்டும் சொல்லிடுறேன், இந்த வீடியோவை தயவு செய்து யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஹைபர்சோனிக் ஏவுகணை. உலகத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹைபர்சோனிக் ஏவுகணையை வச்சிருக்கிற நாடுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவுமே கம்மி, கிட்டத்தட்ட மூணு நாடுகள் தான் வச்சிருக்காங்க. சோ இந்தியாவும் அதுல ஒரு நாடு. சோ இப்ப நாலாவது நாடாயிருச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது நாடா இந்தியாவும் வந்து ஆயிருச்சு. சோ இந்த வீடியோல ஹைபர்சோனிக் ஏவுகணைய நேத்து, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா வந்து டெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மகிட்ட ஹைபர்சோனிக் ஏவுகணை, அக்னி ஃபைவ் அந்த மாதிரியான ஏவுகணைகள் நிறைய இருக்கு. பட் இது வந்து உள்நாட்டிலேயே வந்து பியூர், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணைன்னு டிஆர்டிஓ வந்து சொல்லியிருக்காங்க. இது யார் மேக் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா டிஆர்டிஓவும் இந்தியாவில் இருக்கிற சில முக்கியமான டிஃபென்ஸ் சம்பந்தமான கம்பெனியும் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. சோ இதை பத்தியான ஃபுல் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சோ இதை வந்து எங்க டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் ஒடிசா. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஒடிசால சந்திப்பூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. சோ அது வந்து ஒரு தீவு. சோ அதுல வந்து ஏபிஜே அப்துல் கலாம் தீவுன்னு ஒரு பேர் வந்து வச்சிருக்காங்க அங்க இருக்கிற ஒரு தீவுக்கு. சோ அந்த தீவுல வந்து நேத்து வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல இருக்கிற இலக்க கூட துல்லியமா தாக்கி அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோட முக்கியமான பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவில தயாரிக்கப்பட்டது. அதுதான் friends. So make in India திட்டத்துக்கு கீழே தயாரிக்கப்பட்ட மிகவும் ஒரு முக்கியமான ஏவுகணைன்னு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் வந்து சொல்றாங்க. சோ அது மட்டும் இல்ல, இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணைனா என்ன, அதை பத்தி வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரியாம இருக்கலாம். சோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் பட் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்கள் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். சோ ஹைபர்சோனிக் ஏவுகணையோட நார்மல் ஸ்பீடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஒளியின் வேகத்தை விட, அதாவது ஒளியின் வேகத்தை வந்து three point zero eight into ten to the power அந்த சம்திங்ல சொல்லுவாங்க. சோ இதோட நான் ஸ்கிரீன்ல வந்து டிஸ்பிளே பண்றேன். சோ அதை விட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து இருபத் இருபது மடங்கு வரைக்கும் அதிகமா பயணிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தான் ஹைபர்சோனிக் ஏவுகணை. இதை விட கம்மியா இருக்கிறத சூப்பர் சோனிக் ஏவுகணை அப்படின்னு சொல்லுவாங்க, சப்சோனிக் ஏவுகணை அந்த மாதிரியான ஒரு வகையில வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. சோ இந்தியா சோதனை செஞ்சது ஹைபர்சோனிக் ஏவுகணை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்கை கூட துல்லியமா வந்து தாக்கி அளிக்கிற ஒரு ஏவுகணை. சோ இந்த ஏவுகணையை யார் யார் வச்சிருக்கா, அதாவது டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யா, சீனா, அமெரிக்கா, இதுக்கடுத்து டெஸ்ட் பண்ணது நம்மளோட இந்தியா தான். ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்ப நம்ம நாட்டுல எந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மோஸ் அப்படிங்கிற ஒரு ஹைபர்சோனிக் ஏவுகணையை தான் வந்து யூஸ் பண்றாங்க. இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஏவுகணையா வந்து பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து மேக் பண்ண ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணை. ஸோ இது வந்து இந்தியாவோட நேவியா இருக்கட்டும், இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸா இருக்கட்டும், டிஃபென்ஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணை வந்து அதிகமா வந்து பயன்படுத்தப்படுது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இது வரைக்கும் இந்தியாவில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணையா பார்க்கப்பட்டது இந்த பிரம்மோஸ் ஏவுகணை. ஸோ இப்ப பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டெஸ்ட் பண்ண ஒரு ஹைபர்சோனிக் ஏவுகணை ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஏவுகணையா உலகத்துல இருக்கிற நிறைய நாடுகள் வந்து பார்க்கிறாங்க. ஸோ இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து மார்க் ஃபைவ் ஸ்பீட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த ஏவுகணையை வச்சு நீங்க ஒரு வினாடியில ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்ல இருந்து எயிட் கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போக முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதைத்தான் மார்க் ஃபைவ் ஸ்பீட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மார்க் ஃபைவ் ஸ்பீட் அப்படிங்கிறது வச்சு தான் ஹைபர்சோனிக் ஏவுகணையை வந்து டிஃபைன் பண்ணுவாங்க. மார்க் ஃபைவ் ஸ்பீடை விட அதிகமா இருந்தது அப்படின்னா அதை வந்து ஹைபர்சோனிக் ஏவுகணையாகவும், மார்க் ஃபைவ் ஸ்பீடோட கம்மியா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சூப்பர் சோனிக் ஏவுகணையாகவும் வந்து சொல்லுவாங்க. ஸோ மார்க் ஃபைவ்ல இருந்து மார்க் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கிற ஏவுகணையை தான் ஹைபர்சோனிக் ஏவுகணை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மார்க் ஃபைவோட ஸ்பீடு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியதான் இந்த Mach five speed. So Mach ஃபைவ்ல இருந்து மார்க் டுவெண்ட்டி வரைக்கும் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பது கிலோமீட்டர், அதாவது ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியதான் இந்த மார்க் ஃபைவ்ல இருந்து மார்க் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கிற ஹைபர்சோனிக் ஏவுகணை. அந்த ஏவுகணையை தான் இந்தியா வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. சோ இதை வந்து யார் சொன்னா அப்படின்னு பார்த்தோம்னா டிஆர்டிஓவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் தங்களோட வலைதளத்துல வந்து, அதாவது எக்ஸ் வலைதளத்துல வந்து இதை பத்தி வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, இதுலயே ரெண்டு வகையா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஹெச்ஐபி, இன்னொன்னு வந்து குரூஸ் ஏவுகணை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ இந்த ரெண்டு வகையை பத்தி இந்த ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏவுகணையில அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூஸ்டர் பண்ணி அனுப்புனா அதை வந்து ஹெச்ஐபி ஹைபர்சோனிக் ஏவுகணை அப்படின்னு வந்து சொல்றாங்க. பூஸ்ட் இல்லாம நார்மலா அனுப்புனா, அதாவது பூஸ்டர் இல்லாம நார்மலா அனுப்புனா அதை வந்து குரூஸ் வகை ஏவுகணை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹெச்ஐபி ஹைபர்சோனிக் ஏவுகணையால கிட்டத்தட்ட உயரமா, அதாவது உயரத்துல போய் இலக்கை வந்து தாக்கி அழிக்க முடியும். ஆனா இந்த குரூஸ் வகை ஏவுகணையால உயரமா போக முடியாம ஒரு கம்மியான டிஸ்டன்ஸ்ல போய் தான் இலக்கை வந்து தாக்கி அழிக்க முடியும். ஸோ இது வந்து இந்தியாவில் நேற்று நடந்த ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸா உங்களுக்கு வந்து இருக்கும். இது இந்தியாவில் நடந்த முக்கியமான ஒரு defence update news friends. So இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.